வணக்கம். ஸ்ரீ சப்தமி திதி பிறந்தவங்க. அதே போல் நாளை 4 மணி வரைக்கும் இருக்குது இந்த திதி. இப்போ கிருத்திகை நட்சத்திரம் ஆரம்பிச்சிருக்கு. இன்னைக்கு இருக்கக்கூடிய இந்த கிருத்திகை நட்சத்திரம், நாளைக்கு வரக்கூடிய ரோகிணி நட்சத்திரம், இந்த ரெண்டு நட்சத்திரத்தில் பிறந்தவங்க, கும்ப ராசியில் சப்தமி திதியில் பிறந்தவங்க. நாளைக்கு ரொம்ப முக்கியமான நாள், வியாழக்கிழமை, குருவுடைய நாள், குருவாரம்னு சொல்லலாம். உங்கள் முன்னோர்களை கும்பிடக்கூடிய அற்புத நாள். இந்த அற்புதமான நாளை நீங்கள் ஒரு க்ஷணமேனும் வேஸ்ட் பண்ணாதீங்க. உங்களுக்கு இந்த நாளைக்கு 4 மணிக்குள்ள கும்பராசியில் பிறந்த சப்தமி திதியில் பிறந்தவங்களா இருந்தால் நாளைக்கு பழமையான சிவன் கோயிலுக்கு போய் விநாயக பெருமானும் சூரிய நாராயணரும் இருக்கக்கூடிய ஸ்தலங்களுக்கு சென்று விநாயகருக்கு ஒரு தீபமும் சூரிய நாராயணருக்கு ஒரு தீபமும், இல்லைன்னா எண்ணெய் வாங்கிட்டு போய் அங்கே தீபம் எரிச்சிட்டு இருக்கிற இடத்துல கொடுங்க. 27 தடவை நாளைக்கு நீங்கள் உங்களால் முடிஞ்ச பூ கொண்டு போங்க. இல்லை அப்படின்னா உதிரி பூ, அரளிப்பூவோ முல்லைப்பூவோ மல்லிப்பூவோ ஜாதி மல்லியோ எந்த பூவும் இருந்தாலும் பரவாயில்ல. குறிப்பாக மஞ்சள் செவ்வந்தி இருந்தால் இன்னும் ரொம்ப நல்லது. இல்லை அப்படின்னா செவ்வரளி உத்தமம், இல்லைன்னா மஞ்சள் அரளி உத்தமம். ஒரு 10 ரூபாய்க்கு அருகம்புல்லு வாங்கிக்கோங்க. விநாயகர்கிட்ட அந்த அருகம்புல்லை வச்சுட்டு விநாயகரையும் சூரிய நாராயணரையும் சுற்றி வாங்க. 27 தடவை சுற்றி வரும்போது சூரிய நாராயணருடைய பாதத்தில் நீங்கள் கொண்டு போன அந்த செவ்வரளி பூ, சிகப்பு கலர் பூவோ அல்லது மஞ்சள் செவ்வந்தி பூவோ ஒரு ஒரு பூவாக சூரியனுக்கு வச்சு பூஜை பண்ணுங்க. உங்களுக்கு என்ன வேணுமோ அதை கேளுங்க அவர்கிட்ட. உங்களுக்குன்னு சில வேண்டுதல்கள் இருக்கும். வண்டி வாங்கணும்னு நினச்சிருப்பீங்க, தடையாயிட்டே இருக்கும். வண்டி வாங்கணும்னு நினச்சிருப்பீங்க. இப்போ கண்டிப்பாக உங்களால் வண்டி வாங்க முடியும். முன்னோர்களுடைய தோஷமோ சாபமோ அவங்க நிறைவேற்ற முடியாமல் போன சில காரியங்களும் நடக்காமல் இருந்திருக்கும். அப்போ வந்து உங்களுக்கு திருமணம் தாமதமாயிட்டே இருக்கும். எத்தனை ஜாதகம் வந்தாலும் பொருத்தம் இருக்கும், ஆனால் வந்து பொருத்தம் இல்லைன்றவாங்க. ஓ பொருத்தம் இருக்குன்னு சொல்லி ஓகேன்னு சொன்னாலும் ஏதோ ஒரு காரணத்தினால அவாய்ட் பண்ணிட்டு போயிடுவாங்க. இந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னா குறிப்பாக திருமண தடை, தொழில் தடை, முன்னோர்களுடைய தோஷமோ சாபமோ இருந்தால், குருவோட சாபம் இருந்தா, தோஷம் இருந்தா நிச்சயமா அந்த பாதிப்புக்கு உள்ளானவங்க வருத்தமும் வேதனையும் சொல்ல முடியாத அளவுக்கு இருக்குங்க. பூர்வீக தோஷம் உள்ளவங்கன்னு சொல்லலாங்க. இந்த மாதிரி இருக்கிறவங்க விநாயகர் பெருமானையும் சூரியனையும் போய் நாளைக்கு இந்த மாதிரி கும்பிட்டுவாங்க. அதுவும் நாளைக்கு 4 மணிக்குள்ளே போய் கும்பிடணும். முடிஞ்சால் நாளைக்கு அதிகாலையில் 5 மணியில இருந்து ஒரு 11 மணிக்குள்ளே கும்பிடுங்க.
உங்களுக்கு என்ன வேணுமோ அதை நினச்சி கும்பிடுங்க. 27 தடவை கம்பல்சரியாக சுற்றணும். 27 தடவை சுற்றி வந்து விநாயகருக்கு ஒரு 9 தடவை தோப்புக்கரணம் போடுங்க. சூரிய நாராயணர்கிட்ட வந்து 9 தடவை நமஸ்காரம் பண்ணுங்க. நல்லா உங்கள் உடம்ப இப்படி எல் வடிவத்தில் வளைக்கணும். இப்படி பாம்பு மாதிரி இருக்கு இல்லைங்களா, இப்படி எல் வடிவத்தில் வளைச்சி நல்லா குமிஞ்சு நமஸ்காரம் பண்ணணும். சாஷ்டாங்க நமஸ்காரம் வேண்டாம். இப்படி நேராக நிமிர்ந்து நிற்கிறோம், இப்படி குமிஞ்சு கும்பிடுறோம், இடுப்பை வளைச்சு கும்பிடுறோம். நம்ம முன்னோர்களுக்கு ரொம்ப பணிந்து செய்த தவறுகளையும் பாவத்தையும் மன்னித்து எங்களுக்கு நல்ல கதியை கொடுப்பாய், நற்கதியை அருள்வாய்ன்னு மனசார வேண்டுங்க. நீங்க நினைச்சது கண்டிப்பா நடக்குங்க. நாளைக்கு கும்பராசிக்காரங்களுக்கு புகழும் செல்வமும் நல் பெயரும் நிச்சயமா கிடைக்கும். நாளைக்கு ஏதாவது ஒரு விதத்துல ஒரு வெற்றி செய்தி உங்களை தேடி வரும். அதே போல கிருத்திகை நட்சத்திரத்துக்கும் ரோகிணி நட்சத்திரத்துக்கும் எதிர்பாராத விஷயமா உங்களுக்கு ஒரு தொழில் அமையறதுக்கு வாய்ப்பு இருக்குது. தொழில் மூலமாக லாபம் வர்றதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. வெளியிடத்துல நல்ல மதிப்பும் மரியாதையும் கிடைக்கும். நீங்கள் எதிர்பார்த்த சில நல்ல விஷயங்கள் தகவல்களாக உங்களுக்கு வந்து சேரும். இடம் வாங்கணும்னு நினச்சவங்க கண்டிப்பாக இடம் வாங்குவீங்க. இடம் மாறி போகணும்னு நினச்சவங்களுக்கு நல்ல இடமா அமையுங்க. கும்பராசிக்காரங்களுக்கு சனி பயிற்சி வரப்போகுதுன்னு சொல்லி பயப்பட வேண்டாம். உங்கள் ஜாதகத்தில் சனி பகவான் யோகமாக இருக்காரா சாதகமாக இருக்காரான்னு முதல்ல அதை பார்த்துக்கோங்க. அதை பார்த்துட்டு நாம் பயப்படலாமா வேண்டாமான்னு யோசனை பண்ணுங்க. பயப்படணும் அப்படின்னா நியாயத்துக்கு பயப்படணும், சரிங்களா? அதனால உங்கள் ஜாதகத்தை பார்த்து முடிவு பண்ணிக்கோங்க. சனி பகவான் எந்த நிலையில இருக்காரோ அந்த நிலையில தான் பலன் தருவார். அதனால நமக்கு வந்து இனி அடுத்தது பாதசனி வருதே அதனால அப்படின்னு சொல்லி பயந்துட்டுலாம் இருக்க வேண்டாம். உண்மையா இருங்க, நியாயமா இருங்க, நேர்மையா இருங்க. அடுத்தவங்களுக்கு துரோகம் பண்ணாதீங்க. தர்மம் உங்களால் முடிஞ்ச வரைக்கும் தர்மம் பண்ணுங்க. தர்மம் பண்றதுக்கு என்கிட்ட ஒரு ரூபா கூட கிடையாதுன்னு நினைச்சீங்கன்னா அடுத்தவங்களுக்கு நீங்க நல்லது நினைங்க. அதை விட தர்மம் வேற எதுவுமே இல்லைங்க. நல்ல எண்ணம் நம்மளை காப்பாத்துங்க. நாம செஞ்ச உதவி என்னைக்கு இருந்தாலும் நம்மளை காப்பாற்றும். நாம செஞ்ச சேவை நம்மளை என்னைக்கு இருந்தாலும் காப்பாற்றும். நியாயம் தர்மம் எல்லாத்துக்குமே அதிபதி சனீஸ்வர பகவான் தான். அவர் பார்த்துப்பார் நம்மளை. தைரியமா இருங்க. ஸ்வாயனம்.